யாருக்கெல்லாம் நியூ இயர் கொண்டாடணும் கேளுங்க, எல்லாம் ரெடியா இருப்பான். எல்லா பையனும் ரெடி. எவனும் அது கிடையாதுன்னு சொல்லி சொல்லுங்க பார்ப்போம். இல்லை, முஸ்லீம் பிள்ளைகள்கிட்ட இல்லை. இந்த தலைமுறை இன்னும் 4 நாள் வந்து ஹாப்பி நியூ இயர் வருது சொல்ற தலைமுறையா இருக்கானா இல்லையா? இருக்கானா இல்லையா? இந்த ஹாப்பி நியூ இயருக்கும் நமக்கு என்னடா சம்பந்தம்? ஒரு மண்ணும் கிடையாது. நமக்கும் இந்த கொண்டாட்டத்துக்கு என்ன சம்பந்தம்? அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, கலாச்சாரத்தில் நாகரிகத்தில் சிறந்த என்னுடைய நாகரிகம், வார்த்தைகள் சிறந்த அல்லாஹ்வுடைய வார்த்தை. ஒவ்வொரு தவறான பாதையும் வழிகேடு, ஒவ்வொரு வழிகள் நரகில் கொண்டு போய் சேர்க்கும் என்றார்கள். ஆனா இன்னைக்கு நம்ம பையன் ஹாப்பி நியூ இயர் கொண்டாட தயாராயிட்டான். நியூ இயர் கொண்டாடுறதுக்கு தயாராகி விட்டார்கள். கொஞ்சம் காலேஜ் +2 காலேஜ் வந்துட்டான் அப்படின்னா அவன் வந்து நியூ இயர் செலிப்ரேஷனுக்கு தயாரா இருப்பான். உங்க வீட்டில் மனைவியிட்ட சொல்லி வச்சிருங்க, இந்த அம்மா மாதிரி தான் காசு கொடுப்பாங்க. இல்லை வீட்டு வயசான கிரடு கட்டையில் கிடந்ததுன்னா சத்தெல்லாம் நைஸாக பேரனுக்கு பேத்திக்கு பின்னால் கூடி கொடுத்துருவான். இந்த கிழவனை கையை கட்டி போட்டுடணும். கிழவன் கையில் 10 நாளைக்கு ஊறுகாய் தர எதுவும் வாங்கி காசு கொடுக்கக்கூடாது கிழவனுக்கு. பிள்ளைகள் நாசம் பண்ணி நினைச்சான் பைக்கையும் கையில் கொடுத்து நேராக போய் செத்துறான்னு கபருக்கு அனுப்பிடுவான். கையில் பைக்கு, பையில துட்டு, என்னம்மா ஃப்ரெண்ட்ஸோட நியூ இயர் கொண்டாட போறேன், கேக்கு தின்னு விக்கே செத்துரு, கேக்கு தின்னே செத்துருங்க, நீங்க நரகத்துக்கு தான் போவீங்க. நல்லா தெரிஞ்சுக்கணும், தெளிவாக பேசுகிறேன். நாகரிகத்தில் சிறந்தது நல்லா கேடுங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கலாச்சாரம் தான் தலை சிறந்த நாகரிகம். உலகத்தை யாராலும் அசைக்க முடியாத நாகரிகம். என்னடா கொண்டாட்டம் நமக்கு, என்ன கொண்டாட்டம் வாழுது? அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொன்னாங்க தெரியுமா? வேணா பாருங்க, 31 டிசம்பர் 31 நைட்டு 12 மணிக்கு மெரினா பீச்சில் நைட்டு போய் பாருங்க. முஸ்லீம் ஃபேமிலி எத்தனை நிற்குன்னு போய் பாருங்க. முஸ்லீம் ஃபேமிலி கணவன் மனைவியும் பிள்ளைகளுமாய் புத்தாண்டை கொண்டாடுவதற்காக கடலிலே விஷம் கலப்பதை போன்று இந்த மக்கள் முஸ்லீம்கள் போய் அந்த காஃபிரான கூட்டத்தில் போய் கரைந்து போயிருப்பதை நீங்கள் பார்ப்பீர்கள். அல்லாஹ் சொல்றான், ஒரு பாவகரமான காரியம் இழக்கும், அல்லாஹ்வுடைய தண்டனை இறங்கினால் அந்த இடத்துல அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான், யாரையும் விட்டு வைக்க மாட்டான். புரிந்து கொள்ள மறுக்கிறீர்கள். எந்த கலாச்சாரம் இது? எந்த நடிகை நடிகனின் கலாச்சாரம், மேலை நாட்டு கலாச்சாரம், குடி சூது டான்ஸ் மெத்த பெண் ஆவாச நடனங்கள் எல்லாம் நீரில் நடக்குமே, அதை நோக்கி நீங்கள் நகர்கிறீர்களா? நகர்ந்து போயாச்சு. இந்த இளைஞர்களை திருப்பி பிடிக்க வேண்டியிருக்கு. நான் அதிகமாக சொல்கிறேன், பெரியவர்கள் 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 கவனமாக இருங்கள். உங்க பிள்ளை இது போன்ற நாட்களில் வெளியே ஏறலாம், 7 மணிக்கு வெளியேறலாம், பிடிச்சி ஆணி கையில் ஆணி சொல்ல போட்டுரு, கால் கதை விடுவான். நான் அங்கே போய் இப்பதான் இரவு இசா தொலை போறேன், போய் ஒன்றும் தொலை வேண்டாம், நீ தொழு, நானே கூட வரேன், இசா தொழு என் கூட பைக்கில் ஏறுன்னு சொல்லி வீட்டில் அடைச்சி போட்டுருங்க. இல்லைன்னா ராத்திரி பைக் எடுத்துட்டு நரிகை விட கேவலமா ஊழ விட்டுட்டு போவான், ஊடு கத்துவான், ஹாப்பி நியூ இயர். இல்லடா என்னடா ஹாப்பி நியூ இயர்? என்ன ஹாப்பி நியூ இயர்? ஒரு முஸ்லீமுக்கு ஹாப்பி நியூ இயர் எப்படிடா வர முடியும்? அறிவில்லையாடா? பாலஸ்தீனத்துல நம்மளால இந்த பனியை தாங்க முடியல, 9 மணிக்கு மழை குளிர் அடிக்குது, சொட்டரை போட்டு ஓடிக்கிட்டு இருக்கோம். பாலஸ்தீனத்துல 60,000 பேர், சாரி 20 லட்சம் பேர் குடியிருக்க வீடு கிடையாது, கூரை டெண்டு, மழை, பனி புயல், தங்க வீடுல உணவு கிடையாது. பனி புயல மட்டும் செத்து போன குழந்தைகள் 16 குழந்தைகள் முந்தானத்து செய்தி நினைச்சு பாருங்க. உங்களால் இந்த சூழ்நிலையிலும் உலகமே முஸ்லிம்களை பசியும் பட்டினியும் வாடி செத்து கொண்டிருக்கும் போது உனக்கு அடைக்கலம் அல்லாஹ் காங்கிரீட் வீடை தந்திருக்கிறான். நீ ஒதுங்குவதற்கு கக்கூசு வரைக்கும் வசதி இருக்கு. வீட்டுல நீ 3000 ரூபாய்க்கு பெட்டை போட்டு படுத்த உனக்கு அல்லாஹ் நன்றி கெட்டத்தனமாக அந்த மக்கள் பசியிலும் பட்டினிலும் குண்டுகளுக்கும் உடைய உயிருக்கு பயந்து வாழ்கிற போது நீங்கள் புத்தாண்டு கொண்டாடுகிறீங்க. நீங்கள் புத்தாண்டு கொண்டாடுகிறீர்களா? புத்தாண்டு யார் கொண்டாடுகிறார்? யார் கொண்டாடுகிறார்? காபிர்கள் கொண்டாடுகிறார்கள். அவர்களுக்கு எந்த கவலையும் கிடையாது. ஏன்னால் கொண்டவர்கள் அவர்கள் தான், ஆகியவன் கொண்டாடுவான். ஆனால் இழப்புக்குரிய சமுதாயம் எப்படி செய்ய முடியும்? உங்களுக்கு அறிவு இல்லையா? ஒரு முஸ்லீம் இளைஞன் அறிவு இல்லையா? அறிவு இல்லையா? ஏன் இப்படி இருக்கிறீங்க? தாய்மார்களுக்கு தந்தைமார்களுக்கு சொல்லுகிறேன், உங்க பிள்ளைகளை கவனமாக வளருங்கள். பிரமத கலாச்சாரம் தொட்டிக் கொள்ளக்கூடாது, அதுல எந்த காம்ப்ரமைஸும் இருக்கக்கூடாது. நாளை இந்த பிள்ளை நம் முன்னாடி நரக நெருப்பில் விழுந்து துன்புறுத்தப்படுவதை விட அவன் முஸ்லிமானிலே சொர்க்கத்திற்கு நம்மோடு வரக்கூடிய பிள்ளைகளாக, அதை விட தந்தைக்கு பாக்கியம் இல்லை, தாய்க்கு பாக்கியம் இல்லை. குடும்ப உறவையும் அப்படித்தான் இருக்க வேண்டும். நல்லா கவனிச்சுக்கிடுங்க. 31ஆம் தேதி எல்லாம் 31 வந்துட்டு 1ஆம் தேதி பிறக்க போகுது என்று ஹாப்பி நியூ இயர் கொண்டாடுவதற்கு தயாராகி விடாதீர்கள். இத்தகுல்லா, அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். அல்லாஹ்.